அல்லது நான் என்னுடைய பழைய கம்பெனிக்கே ஜாயின் பண்ணணும், நான் ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனியில் வெளியே வந்துட்டேன், பழைய கம்பெனிலே நான் ஜாயின் பண்ணணும், அந்த கம்பெனிலேருந்து என்னை அழைக்கணும், அந்த நிர்வாகத்திலேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவோ, வேலை விஷயங்களில் உங்களுடைய மனதளவில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்களோ அந்த மாற்றத்தை, இட மாற்றத்தை சனி பகவான் தன்னுடைய வக்ர காலங்களில் உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கப் போகிறார் என்பது உண்மை. அதே போல் பதவி உயர்வு, என்னை விட சாதாரணமாக வேலை பார்க்குற ஒரு சக ஊழியர்களுக்கு வேலை கிடச்சி பதவி உயர்வு கிடச்சி அவங்க முன்னேறி போயிட்டாங்க. நான் இரவும் பகலும் பாராமல் எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய நிர்வாகத்துக்காக நான் உண்மையாக உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கல, அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற என்ன கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய வருத்தங்களை போக்கி